திருநெல்வேலியில் காதல் மனைவி வேறு ஒருவருடன் சென்று விட்டதால் ஆத்திரத்தில் மாமனார் மாமியாரை வெட்டி படுகொலை செய்துள்ளார் மருமகன். இரட்டை கொலை செய்தவர் காவல் நிலையத்தில் சரணடைந்து கொடுத்த வாக்குமூலத்தில் கூறியிருப்பது என்ன?
திருநெல்வேலி அருகே உள்ள ஆரோக்கியநாதபுரத்தை சேர்ந்தவர் பாஸ்கர். இவரது மனைவி செல்வராணி. இவர்களுக்கு முப்பது வயதில் ஜெனிஃபர் என்ற மகள் இருக்கிறார். ஜெனிஃபர் அதே தெருவை சேர்ந்த மரியகுமார் என்பவரை கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக காதலித்து திருமணம் செய்துள்ளார். இவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். இந்நிலையில் மரியகுமாருக்கும் அவருடைய மனைவி ஜெனிஃபருக்கும் குடும்ப பிரச்சினை காரணமாக அவ்வப்போது தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் ஜெனிஃபர் கணவரை பிரிந்து பெற்றோர் வீட்டில் தன்னுடைய குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அவர் வட இந்தியாவை சேர்ந்த இளைஞர் ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டு அவருடன் வீட்டை விட்டு வெளியேறி வேறு ஊருக்கு சென்று விட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் மனைவியை தன்னுடன் சேர்த்து வைக்குமாறு மாமனார் மாமியாரிடம் கேட்டு வந்துள்ளார் மரியகுமார். இந்த பேச்சுவார்த்தையில் அவர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த மரியகுமார் மாமனார் பாஸ்கர் மற்றும் மாமியார் செல்வராணியை அடுத்தடுத்து அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளார். இருவரையும் அவர்களின் வீட்டின் வாசலில் வைத்தே அரிவாளால் வெட்டி படுகொலை செய்தார் மரியகுமார். இரட்டை கொலை செய்த மரியகுமார் நேராக பெருமாள்புரம் காவல் நிலையத்திற்கு சென்று மாமனார் மாமியாரை வெட்டி கொலை செய்த தகவலை தெரிவித்திருக்கிறார். பெருமாள்புரம் போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இரட்டை கொலை சம்பவம் ஆரோக்கியநாதபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாய் வேறு ஒருவருடன் சென்றுவிட்ட நிலையில் தந்தை ஆத்திரத்தில் பாட்டி தாத்தாவை கொலை செய்துவிட்டு சிறைக்கு சென்று விட்டார். இதன் காரணமாக இரண்டு குழந்தைகள் ஆதரவற்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.